தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம்முடைய குரலுக்கு எங்களை செவிசாய்க்க அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். நீரே வாயில் என்று உம் வழியாக நுழையவும் உம்மை பற்றிக் கொள்ளவும் உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கவும் எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி அப்பா. நல்ல ஆயராய் தெய்வம் எங்கள் முன் செல்வீராக. எங்கள் வாழ்வை, குடும்பத்தை பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. ஆசீர்வாதத்தினால், அன்பினால், இரக்கத்தினால் எங்கள் வாழ்வை மூடுவீராக. அப்பா, உம்மை புரிந்து கொள்ளுகிற மந்தைகளாய் நாங்கள் மாறுவோமாக. உம்முடைய குரலை தேர்ந்து தெளிகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. தீமையான பொல்லாத வழிகாட்டிகளுக்கு நாங்கள் இடம் கொடாதவர்களாய் உண்மையை, நேர்மையை, நீதியை, ஆசீர்வாதத்தை, வல்லமையை நிலைநாட்டுகிற உம்மை பற்றிக் கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக, பாதுகாக்கப்படுவதாக, பராமரிக்கப்படுவதாக. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிரம்பி இருப்பதாக. நீரே எங்களை கட்டி எழுப்பி எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உறுதிப்படுத்தி உற்சாகப்படுத்தி உம்முடைய அன்பிலே வேரூன்ற செய்வீராக. ஒருபோதும் தளராத, ஒருபோதும் அசைவுறாத பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் மாற்றுவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.